அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானின் கடமைகள் 6 வகைப்படுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த 6 என்னென்ன அப்படின்றத ஒரு ஹதீஸ் மூலியமாக தெரிஞ்சுக்குவோம். ஒரு நாள் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஈமான் என்றால் என்ன அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, அல்லாஹ்வையும் அவனுடைய மலக்குமார்களையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய வேதத்தையும் இன்னும் மறுமை நாளையும் நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே, அதாவது விதிப்படியே நடக்கின்றது அப்படின்றத நம்புறது தான் ஈமான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அப்போ ஈமானின் கடமைகள் எத்தனை சொன்னேன்? 6 சொன்னேன். என்னென்ன? அல்லாஹ்வையும் மலக்குமார்களையும் வேதத்தையும் தூதரையும் மறுமை நாளையும் இன்னும் நம்மளுக்கு நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே, அதாவது விதிப்படி தான் நடக்குது அப்படின்றது நம்ம நம்பணும். அந்த விதியும் இந்த 6 விஷயங்கள் தான் ஈமானின் கடமைகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.